Mudhal Vanakkam நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். இந்த தலைமுறைக்கும் தமிழை கற்றுக் கொடுக்கும் ஒரு முயற்சி, அதுதான் தினம் ஒரு சொல் நம்ம நிகழ்ச்சிங்க. தினம் ஒரு சொல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நான் உங்களுக்கு கத்துத்தரேன். நீங்களும் படிக்கிற பசங்க, வேலைக்கு போறவங்க, வீட்டில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே சோசியல் மீடியாவில் மட்டும் இல்ல தொலைக்காட்சியில் இதை பார்த்து கத்துக்க உங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய வாழ்க்கையும் இந்த தமிழால் இணைந்திருப்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. அதுல ஒரு நண்பர் வந்து சொன்னார், சார் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி, நான் தினம் ஒரு சொல்ல பார்த்து அதுல வந்த சொற்களை எல்லாம் திரட்டி என் ஆஃபீஸ்ல என்னுடைய மேனேஜர், என்னுடைய மேலாளருக்கும் கற்றுக் கொடுத்தேன். அதனால் அவர் வந்து எனக்கு வந்து இன்சென்டிவ் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னாரு. ஆஹா, அது அவர் உழைப்புக்கேற்ற ஊதியம். அவர் உழைச்சாரு, அவர் கிடைச்சிருக்கு. ஆனா இந்த நேரத்துல தமிழும் கற்றுக் கொடுத்தது வந்து ஒரு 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 கோஇன்சிடென்டெல்லாம் அந்த டைமிங் அமைஞ்சு போச்சு. அப்பதான் ஆனா என்னுடைய பல்ப் ஆனாச்சு. இன்சென்டிவ் இன்சென்டிவ்னு சொல்றாங்களே, எல்லார் வாழ்க்கையிலையும் இன்சென்டிவ் இருக்கு, வருதான்னு தெரியல. இன்று நாம் பார்க்க இருக்கிற சொல் இன்சென்டிவ். முதல்ல எழுதிக்கலாம். அது என்னப்பா இன்சென்டிவ்? செய்யற வேலைக்கு சம்பளம்னு ஒன்று தருவாங்க. அந்த சம்பளத்தை தவிர்த்து இன்னும் நம்மளை என்கரேஜ் பண்றதுக்காக, ஒரு உற்சாகம் ஊட்டுறதுக்காக தரப்படுகிற ஒரு கூடுதல் ஒரு அன்பளிப்பு தான் இந்த இன்சென்டிவ். கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் ஒன்று பண்ணாங்க, இவனுக்கு மாசம் மாசம் சம்பளமும் கொடுத்துட்றேன், அதை தவிர இவன் ஒரு வருஷத்துல இங்கிருந்து கடையை சுருட்டி நான் பக்கத்து கம்பெனியில இதை விட நல்ல சம்பளம்னு அங்க போயிட்டானா என்ன பண்றது? அது வழக்கமா நடக்கிறது தானே. கார்ப்பரேட் போட்டியில ஒரு கம்பெனியில வேலை பார்த்தவன் அந்த வேலையில சேர்றதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியில போனாலும் மதிப்பு இல்லை. யாரு நீங்க? அந்த கிண்டி கத்தி பாறைகிட்ட அந்த கம்பெனில வேலை பார்க்குறீங்க, அப்ப வாங்க, அதுக்கப்புறமேட்டு அவனை பார்க்கணுமே. சிட்டில எங்க போனாலும் அவனுக்கு வேலை, ஜாம் ஜாம்னு கால் மேல கால் போட்டு ஒரே பவுஸ் என்ன, பதவி என்ன, பவர் என்ன, இது உலக நியதி தான். இப்படி இந்த கார்ப்பரேட் கொண்டு வந்த ஒரு அற்புதமான கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணுதான் இந்த இன்சென்டிவ்ங்க. இதை எப்படி சொல்லலாம்? அன்பளிப்பா? சரி எழுதுவோமே. நீங்க சொல்றீங்க இது அன்பளிப்பு. அன்பா கொடுத்தாலும் இது அன்புக்காக மட்டுமே கொடுக்கறது இல்லைங்க. அப்படின்னா அம்மாக்கு தரலாமே, வீட்டில் அப்பாக்கு தரலாமே, குட்டி குழந்தைக்கு கொஞ்சம் போது தரலாமே, இல்லையே. வேலை பார்க்கக்கூடியவருக்கு எதுக்கு நம்ம அன்பளிப்பு தரணும்? அப்ப அன்பளிப்பை பிரிச்சு அன்பை தூக்கிறோம். அளிப்பு வரைக்கும் ஓகே. எதுக்காக இதை தர்றாங்க? உற்சாகமா? சரி எழுதுங்க, உற்சாகம். கொடுப்பதால் அவருக்கு அவரது உற்சாகம் இல்லை, உங்களுக்கு கரெக்டு, வாங்குபவருக்கு தான் வருது. அப்ப கொடுப்பவர் எதற்காக கொடுக்குறாரு? இது உற்சாக அளிப்பா? இல்லையே. எதுக்காக கொடுக்குறாரு? உங்களை இன்னும் ஆ நிறைய வேலை வாங்குறது. என்னப்பா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறீங்க நீங்க? ஏற்கனவே வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு எபிசோடு, அண்ணா கூட ஒரு ரெண்டு எபிசோடு, ஒரு நாளைக்கு எட்டு எபிசோடு எடுக்கிறாங்க நம்ம பசங்க. ஒரு ஊக்கம், கரெக்ட், என்கரேஜ் பண்ணி இன்னும் நிறைய வேலை வாங்குறது. அதை எழுதுங்க. ஊக்கங்க, ஒரு மனிதனுக்கு தேவைப்படுறது இந்த ஊக்கம் தான்.
அருமையான ஒரு புது கவிதை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்துல் காதர் ஐயா அடிக்கடி மேடையில் சொல்வாரு, ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான். அதாவது அப்ப ஊக்கத்தை ஒரு இன்சென்டிவ் மூலமாக அளிப்பதால் ஊக்கம் கூட்டல் கொடுப்பது அளிப்பு. அப்ப எப்படி அன்பு கூட்டல் அளிப்பு அன்பளிப்பாச்சோ, அதே போல ஊக்கம் கூட்டல் அளிப்பு ஊக்க மளிப்பு. இன்சென்டிவ்னா ஊக்கமளிப்புங்க. வாழ்க்கையில நிறைய ஊக்கமளிப்பு ரொம்ப முக்கியங்க. நீங்க மேலதிகாரியா இருந்தா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு அடிக்கடி ஊக்கமளிப்பு கொடுங்க. நீங்க ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவரு அவர் ஊக்கு போல இருந்தாலும் ஒரு நாள் தேக்கு போல மாறி வருவாரு. தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம். தினந்தோறும் ஒரு தூய தமிழ் சொல்லையாவது சிந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா.